மனிதன் திருடி விட்டால், திருட்டு இருக்குல்ல, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வஸ்ஸாரிகு வஸ்ஸாரிகத்து ஃபக்தஉ ஐதியஹுமா ஜஸாஅம் பிமா கஸப நகால மினல்லாஹ். யார் திருடன், அதாவது திருடன் திருடி, இரண்டு பேர் திருடி விட்டால், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், திருடி விட்டால் அவருடைய கைகளை மணிக்கட்டு வரை வெட்ட வேண்டும். ஏன் என்றால் அவர்கள் செய்த செயலுக்காக. இது அல்லாஹ்வுடைய தண்டனை என்று அல்லாஹ் குர்ஆனிலே தெளிவுபடுத்துகிறான். அன்பானவர்களே, இந்த சட்டத்தை, இந்த மசாயிலை மக்கள் மத்தியிலே வெளிப்படுத்தினால் உலகத்தில் ஒரு திருட்டு நடக்குமா? இதோட விஷயத்தை பாருங்க, இதோட பொருள் நாம் அறிந்தோம் என உதாரணமாக பாருங்க சகோதரர்களே. அதாவது திருட்டுடைய விஷயத்திலே இந்த மாதிரி ஷரியத் இந்த சட்டத்தை கொண்டு வருதில்ல, அதோட நன்மையை பாருங்க. நன்மை எதுவென்றால், ஒரு மனுஷன் திருடிட்டான், அவனுடைய கையை வெட்டப்பட்டால் திரும்ப திருடுவானா? திருட மாட்டான். ஏன் தெரியுமா சகோதரர்களை பாருங்க, இந்த காலத்துல திருடனை பிடிக்கிறாங்க, பிடிக்கிறாங்களா இல்லையா? எத்தனாவது திருடன், அதாவது திருடனை பிடிக்கிறாங்க, செய்தித்தாள்ல போடுறான், இவன் 100வது முறையாக திருடினான், பைக்கை 100வது முறையாக திருடினான். படிக்கிறீங்களா இல்லையா? அதே போல சகோதரர் பிட் பாக்கெட் அடிச்சவன் அவன் எத்தனாவது தடவை மாட்டான் தெரியுமா? 250வது தடவை அவனை பிடிபடுகிறான். ஒரே திருடன் 250 தடவை திருடி இருக்கிறான், பிடிக்கிறாங்க திரும்ப விட்டுறாங்க, பிடிக்கிறாங்க திரும்ப விட்டுறாங்க. அதே போல ஒரு வீட்டை பூட்டை உடைத்து திருடினான், எத்தனாவது திருட்டுறா? 300வது திருட்டு. படிக்கிறோமா இல்லை பார்க்கிறோமா இல்ல சகோதரர்களே? இதுதான் இஸ்லாம் சொல்கிறது. ஒரு மனிதன் திருடி விட்டால் உடனே கையை வெட்டுங்க, அதை பிறகு அவன் திருட மாட்டான். அது மட்டுமல்ல, அவனை கையை வெட்டினால் மற்றவன் பார்ப்பான், ஆஹா நான் திருடினாலும் நாளைக்கு அந்த தண்டனை எனக்கு வரேன்னு சொல்லிட்டு பயப்படுவான். அது மட்டுமல்ல சகோதரர்கள், எந்த அளவுக்கு என்று சொன்னால், யார் கையை வெட்டப்பட்டார்களோ அவர்களை பார்த்து மற்ற மக்கள் அலாட்டா இருப்பாங்க, ஏ திருட வந்துட்டானா எச்சரிக்கையா சொல்லிட்டு. ஆனா இந்த காலத்துல என்ன செய்யறாங்க, அந்த திருடனை புடிச்சிட்டு போயிட்டு ஜெயில வச்சு சோறு போட்டு வளர்த்துட்டு இருக்காங்க. இது தேவையா? மக்களுடைய காசு வரி பணத்தை நாசமாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதே இஸ்லாமிய ஆட்சிகள் இருந்தால் அதே அப்பயே முடிவு செய்யப்படும், கையை விட்டு அவன் வெளியே விட்டுறான் போலாம் வெளியே. சகோதரர், இந்த ஆட்சி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்தார்கள். இன்றும் கூட அரபு மக்கள் பகல்ல அவனுடைய கடையை பூட்டுறதில்லை, சும்மா சாய்ச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க, இல்ல துணி மேல போட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்? அந்த சட்டம் உறுதியாக இருந்ததன் காரணமாகத்தான். இதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறுதியான இந்த சட்டத்தை கொண்டு வந்தார்கள். எல்லா மக்களும் சகோதரர்களை திருத்தி விட்டார்கள். இது ஷரியத் இல்ல, ஆட்சி செய்து காட்டினார்கள் அல்லாஹ்வின் தூதர். மதீனாவில் இருந்தார்களே, ஆன்மீக தலைவர் மட்டுமல்ல, அரசியல் தலைவராகவும் இருந்தவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகோதரர்கள்.